ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. மார்ச் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தவக்காலம் இரண்டாம் ஞாயிறு. புனித ஹெரிபர்ட் ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. ஆண்டவர் இயேசுவின் தோற்றம் மாறும்போது மனித சாயல் மறைந்து இறை சாயல் வெளிப்படுகிறது. ஒவ்வொரு திருப்பலியும் இறை மனித சந்திப்பின் நேரம், நம்மை உருமாற்றும் நேரம் என்பதை நாம் மறந்துவிடலாகாது. எதற்காக இயேசு தோற்றம் மாறினார்? இயேசு உண்மையிலேயே இறைமகன். மாட்சிமை நிறைந்த இறைமகனாம் இயேசு தந்தையின் விருப்பப்படி சிலுவைச்சாவை ஏற்க வேண்டும். மாட்சியும் துன்பமும் பாராட்டும் அவமானமும் மானிட வாழ்வு என்னும் நாணயத்தின் இரு பக்கங்கள் என்பதையும் இது உணர்த்துகிறது. ஆகவே தூய்மையான உள்ளத்தோடு கடவுளை தேடி வருகிற போது நாம் கடவுளால் இன்னும் அதிகமாக தூய்மையாக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து தூய்மையான எண்ணத்தோடும் உள்ளத்தோடும் இறைவனை தேட முன்வருவோம்.